நலன் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு. சேலம் மாவட்டம் கொளத்தூர் அருகே நெட்டக்காலான் கொட்டாய் பகுதியில் கட்டிலில் படுத்திருந்த மூதாட்டி சின்ன பொண்ணு என்பவர் உடல் முழுவதும் தீக்காயங்களுடன் மர்மமான முறையில் உயிரிழந்தது குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். சொத்துக்காக மூதாட்டி கொலை செய்யப்பட்டாரா என்ற கோணத்தில் பேரனிடம் விசாரணை நடத்தி வருகின்றனர். நலன் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.